வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல சீயான் விக்ரம் அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சீயான் விக்ரம் அவர்களும் இயக்குனரும் நடிகருமான எஸ் ஜே சூர்யா அவர்களும் இணைந்து நடித்து வேலை நன்று வெளியான வீர தீர சூரன் பார்ட் டூ இந்த படம் பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் இந்த படம் மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பு பெற்று இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. அதாவது இப்போ வரைக்கும் இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குகள்லையும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கு. இப்போ இந்த படத்திற்கு பிறகு சீயான் விக்ரம் அவர்களோட அறுபத்தி மூணாவது படத்தை யோகி பாபு அவர்கள் நடித்த மண்டேலா, சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மாவீரன் இந்த இரண்டு திரைப்படங்களையும் டைரக்ஷன் பண்ண மடோ அஸ்வின் அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த மண்டேலா, மாவீரன் இரண்டு திரைப்படங்களும் அதாவது ரொம்ப ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு ஒரு சுமாரான வெற்றி அடைந்த திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதற்கு பிறகு இயக்குனர் மடோ அஸ்வின் அவர்கள் டைரக்ஷன் பண்ற திரைப்படம் தான் சீயான் விக்ரம் அவர்களோட அறுபத்தி மூணாவது திரைப்படம். இந்த படத்துக்கு வீரமே ஜெயம் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை சாந்தி டாக்கீஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. விக்ரம் அவர்கள் நடிக்கும் அறுபத்தி மூணாவது திரைப்படம் வீரமே ஜெயம். இந்த படத்துல ஃபர்தரா இன்னும் யார் யார் நடிகர்கள் நடிக்கிறாங்க அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியே வந்தாதான் நமக்கு தெரியும். இப்போ சீயான் விக்ரம் அவர்கள் நடிக்கும் அறுபத்தி மூணாவது திரைப்படம் வீரமே ஜெயம் இந்த படத்தை இயக்குனர் மடோ அஸ்வின் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்றாரு. இந்த திரைப்படம் சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில எந்த லெவலுக்கு வரவேற்பு பெறப்போகுதுன்னு இந்த திரைப்படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ சீயான் விக்ரம் அவர்கள் நடிக்கும் அறுபத்தி மூணாவது திரைப்படம் வீரமே ஜெயம் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.